வணக்கம். ButhagaSiragugal புத்தக கடையிலிருந்து நான் தயாஜி. நமது இன்றைய சிறகுகளின் புத்தக அறிமுகத்தில் 50 நாவல்களை குறித்து நாம தெரிஞ்சுக்க போறோம். ஆச்சரியமா இருக்கா? அது எப்படிப்பா 50 நாவல்களை குறித்து ஒரே சமயத்தில் நம்ம தெரிஞ்சுக்கிறது இருந்தாலும் யோசிக்கிறீங்க. சாத்தியம் இருக்கு. அந்த சாதனையை செய்திருக்கின்றார் ஒரு எழுத்தாளர். 50 நாவல்களை குறித்து தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு கதையை நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். உங்களில் பல பேருக்கு இந்த கதை தெரிஞ்சிருக்கும். ஒரு ஊர்ல ஒரு அரக்கன் இருந்தான். அந்த அரக்கனை கொல்றதுக்கு நிறைய பேர் முயற்சி பண்ணாங்க. யாராலையுமே அந்த அரக்கனை கொல்ல முடியல. ஏன்னா அந்த அரக்கனோட உயிர் அந்த அரக்கன் கிட்டேயே இல்லை. அந்த அரக்கனுடைய உயிர் எங்க இருக்குன்னா, 7 கடல் தாண்டி 7 மலை தாண்டி இன்னும் எக்ஸ்ட்ராவா ரொம்ப தூரம் எல்லாம் போய் ஒரு குகையை கண்டுபிடிக்கணும். அந்த குகைக்குள்ளுக்கு நுழையணும். அந்த குகையில வௌவால் இருக்கும், அதுக்கிட்ட இருந்து தப்பிக்கணும். விஷ பாம்புகள் இருக்கும், அதுங்கிட்ட இருந்து தப்பிக்கணும். விஷ ஜந்துக்கள் இருக்கும், அதுங்க கிட்ட இருந்து தப்பிச்சு இன்னும் நிறைய தூரம் உள்ள பயணம் போனா அங்க ஒரு மரம் இருக்கும். அந்த மரத்துல ஒரு கிளை இருக்கும். அந்த கிளையில ஒரு கிளி இருக்கும். அந்த கிளியின் கழுத்தில் தான், அதாவது அந்த கிளியின் கழுத்துல தான் இந்த அரக்கனோட உயிர் இருக்கும். நீங்க இந்த அரக்கனை கொல்லணும்னா அந்த அரக்கனை போய் ஒன்றும் செய்ய முடியாது. செஞ்சாலும் அவன் சாக மாட்டான். இவ்வளவு தடைகளை தாண்டி ஒரு நீண்டதொரு பயணமாக நம்முடைய உயிரை நாம் பணயம் வச்சாதான் அந்த பயணத்துக்குள்ள போக முடியும். அங்க போயிட்டு அதுக்கப்புறமா அந்த கிளியை கண்டுபிடிச்சி அந்த கிளியின் கழுத்தை நோக்கி நம்ம அம்பை வச்சு குத்தணும், அல்லது கத்தி எடுத்து குத்தணும். ஏதோ ஒன்று பண்ணி கொலை பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். அப்பதான் அந்த அரக்கன் சாகும். அந்த மாதிரி ஒரு புத்தகத்தில் 50 நாவல்கள் குறித்த அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கும்னா நீங்க இந்த பயணத்தை மேற்கோள் செய்வீங்க தானே? எழுத்தாளர் ரே விஜயலட்சுமி எழுதியிருக்கக்கூடிய அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக எழுதியிருக்கக்கூடிய அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக சாதிச்ச அப்படின்னு தான் சொல்ல நான் ஆசைப்படுறேன். ரே விஜயலட்சுமி சாதித்திருக்கும் வாசிப்பின் வாசல் என்கின்ற புத்தகத்தை குறித்து தான் இன்று நாம் பேச போகின்றோம். ரொம்ப அழகான முறையில் இந்த புத்தகத்தை வடிவமைச்சிருக்காங்க. சுவடு இந்த புத்தகத்தை வெளியீடு செய்திருக்காங்க. இந்த புத்தகத்தின் முகப்புல ஒரு குறிப்பு இருக்கு. அது என்னன்னா, வாசிப்பின் வாசல் அப்படின்ற தலைப்பின் கீழே 50 நாவல்களின் அறிமுக திறவுகோள். ரொம்ப அழகாகவே இந்த ஒட்டுமொத்த புத்தகத்தையும் சுருக்கமாக ஒரு வரியில சொல்லியிருக்காங்க, 50 நாவல்களின் அறிமுக திறவுகோல். இது அறிமுகம் மட்டும் இல்லை, இது ஒரு அறிமுக திறவுகோல், ஒரு கதவு மாதிரி, ஒரு சாவி மாதிரி. நீங்க இந்த கதவை அறிந்து கொள்ளுங்கள், இந்த கதவை லேசாக திறந்து பாருங்கள், உங்களுக்கான உலகம் உள்ளே இருக்கிறது என்றால் நீங்கள் தாராளமாக அந்த நாவலை முழுமையாக வாங்கி வாசிக்கலாம். அல்லது அந்த நாவல் எதை பற்றியது அப்படின்னு கதவின் இடுக்கின் வழியாக பார்த்து சில விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிற மாதிரி அந்த நாவல் எதை பற்றியது, யார் எழுதியிருக்கா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பெரிய ஒரு சாதனை தான். ஒரு புத்தகத்தில் 50 புத்தகங்களை குறித்த, குறிப்பாக 50 நாவல்கள் குறித்த அறிமுகத்தை ரே விஜயலட்சுமி ரொம்ப சிறப்பான முறையில் நமக்காக கொடுத்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, கிளாசிக் நாவல்கள், புதிய எழுத்தாளர்களின் நாவல்கள், மொழிபெயர்ப்பு நாவல்கள் என பல்வேறு இடத்திலிருந்து எடுத்திருக்காங்க. எல்லாமே கிளாசிக் நாவல்களாக அவங்க சொல்லலை, எல்லாமே மொழிபெயர்ப்பு நாவல்களாக அவங்க சொல்லலை, எல்லாமே இளம் எழுத்தாளர்களின் நாவல்களாக அவங்க சொல்லலை. இந்த 3 இடங்கள்ல இருந்தும் முக்கியமான புத்தகங்களை அவர் தேர்ந்தெடுத்து நமக்காக கொடுத்திருக்கின்றார். இந்த புத்தகத்தை வாங்கி வாசிப்பதற்கு முன்பாக அதை நான் ரொம்ப ரசித்தேன். எப்படின்னா, ஒவ்வொரு புத்தகத்தின் தலைப்பையும் அவங்க அந்த நாவலின் உட்கருவை வச்சிருக்காங்க. இப்போ 50 நாவல்களின் தலைப்பு, முதலில் அக்னி வளையங்கள், இரண்டாவது அடி, மூன்றாவது அலம், நான்காவது அறியப்படாத தீவின் கதை. அப்படியாக நாவல்களின் தலைப்பு. அவங்க அந்த தலைப்பை உள்ளடக்கத்தின் தலைப்பாக அவங்க வைக்கல. அதான் சொன்னேன் இல்லையா, அந்த நாவலின் கருவை இவர்கள் அறிந்த ரகசியத்தை, இவர்கள் உணர்ந்த அனுபவத்தை தலைப்பாக கொடுத்திருக்காங்க. அக்னி வளையங்கள் அப்படின்ற நாவலுக்கு இவ்வாறு தலைப்பு கொடுத்திருக்காங்க, வன்முறை கெடயம் அப்படின்னு. தி ஜானகிராமனோட அடி என்னும் நாவலுக்கு கால கண்ணாடி அப்படின்னு ஒரு குறிப்பு கொடுத்திருக்காங்க. தோட்டியின் மகன் என்ற நாவலுக்கு நெருப்பு குழி அப்படின்னு தலைப்பு கொடுத்திருக்காங்க. தோட்டியின் மகன் உங்களுக்கு தெரியும் இல்லையா, எந்த சமூகத்தை பற்றிய கதை அது, யார் எழுதியது, யார் மொழிபெயர்த்ததுன்னு. அதை இவர்கள் நெருப்பு குழி என்கின்ற தலைப்பாக கொடுத்திருக்காங்க. இது அந்த நாவலை வாசிக்கும் பொழுது அவங்க நெருப்பு குழியாக எந்த குழியை சொல்றாங்க, எது அங்க நெருப்பாக இருந்தது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஜெயமோகன் எழுதியிருக்கக்கூடிய காடு எனும் நாவலுக்கு ஆதி நிலம் அப்படின்னு தலைப்பு கொடுத்திருக்காங்க.
இப்படி சொல்லிட்டே போகலாம்ல. இப்படி 50 விதமான நாவல்களின் தலைப்பையும் இவங்க எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பாலோ கோயிலோ எழுதியிருக்கக்கூடிய ரசவாதி என்னும் நாவலுக்கு இவங்க லட்சிய பயணி அப்படின்னு ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எஸ். ராமகிருஷ்ணன் எழுதியிருக்கக்கூடிய துயில் என்னும் நாவலுக்கு நோய்மை பின்னல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்படி 50 நாவல்கள் குறித்து நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு முன்பாக 50 நாவல்களின் தலைப்பிலேயே இவங்க வச்சிருக்கக்கூடிய அந்த புத்தகத்தின் உள்ளடக்க தலைப்பிலேயே அந்த நாவலை குறித்து ஓரளவுக்கு உங்களால் புரிந்து கொள்ள முடியும். இது ஒரு அழகான சாவி மாதிரி அவங்க கையில் கொடுத்துருக்காங்க. இந்த புத்தகத்தில் நான் சிறப்பாக கவனித்தது என்னன்னா, 50 புத்தகங்களின் முகப்பும் இதில் இருக்குது. அதே மாதிரி அந்த எழுத்தாளர்களின் புகைப்படத்தையும் சிரமம் எடுத்து தேடி எடுத்து போட்டிருக்காங்க. இன்னும் கூடுதலாக அந்த ஆசிரியரின் பெயருக்கு கீழே எந்த பதிப்பகம் இந்த புத்தகத்தை, இந்த நாவலை வெளியீடு செய்தார்களோ அந்த பதிப்பகத்தின் குறிப்பையும் கொடுத்துருக்காங்க. வெறுமனே இந்த நாவல் நான் படித்தேங்க, இந்த நாவல் நல்லா இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு போகலை. இந்த நாவலில் இவ்வளோ விஷயங்கள் இருக்குன்னு மொத்தத்தையும் சொல்லலை. சில சமயங்கள் சில பேர் விமர்சனம் அப்படின்ற பேரில் நாவலையே திரும்ப நமக்கு எழுதி கொடுத்துருப்பாங்க, சிறுகதையே திரும்ப கொடுத்துருப்பாங்க. அந்த விமர்சனத்தை படித்ததுக்கு அப்புறமா நம்மால் அந்த நாவலை வாசிக்க முடியாது, ஏன்னா நமக்கு எல்லாமே தெரிஞ்சு போச்சே. ஆனால் ரே விஜயலட்சுமி ரொம்பவும் கவனம் எடுத்து, ஒரு வாசல்னா எப்படி இருக்கணும், வீட்டுக்குள்ளே எப்படி வேணால் இருந்துட்டு போட்டோம், ஆனால் உங்களை வீட்டுக்குள் அழைப்பதற்கு முன்பாக அந்த வாசல் எவ்வளவு ஈர்ப்பாக இருக்கணும், அந்த வாசலில் நீங்கள் நுழைந்து உள்ளே போகும்போது என்னெல்லாம் இருக்க போகுது அப்படின்னு உங்களுக்கு காட்டியிருக்காங்க. எழுத்தாளர் ரே விஜயலட்சுமிக்கு ஒரு மலேசிய வாசகன் என்ற முறையில், ஒரு மலேசியன் என்ற முறையில் நான் ஒரு சிறப்பான வணக்கத்தை அவங்களுக்கு சொல்லிக்கிறேன். இதை அவங்க தெரிஞ்சு செஞ்சாங்களா இல்லை அதுவாக அமைந்ததா? சில நல்லவர்கள் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் இந்த மாதிரி அதுவாக அமைந்துடும். நம்ம அதுக்காக அதிகமாக மெனக்கெடல், திட்டமிடல் எதுவுமே செய்ய வேணாம், அது அதுவாக தன்னை அமைத்துக்கொள்ளும். அந்த மாதிரி காலம் சென்ற எழுத்தாளர் சைபீர் முகமது அவருடைய அக்னி வளையங்கள் என்ற நாவல் குறித்த அறிமுகத்தை தான் வன்முறை கிடையும் என்ற தலைப்பில் இந்த புத்தகத்தின் முதல் புத்தக அறிமுகமாக அவங்க கொடுத்துருக்காங்க. அதை சொன்னேன் இல்லையா, இதை அவங்க தெரிஞ்சு செஞ்சாங்களா தெரியாமல் செஞ்சாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் இந்த புத்தகத்தை திறந்த உடனே அப்படி பார்க்கும் பொழுது காலம் சென்ற சைபீர் முகமது அவருடைய அக்னி வளையங்கள் நாவலை மீண்டும் ஒரு முறை நினைச்சு பார்க்குறேன், அவரையும் நினைச்சு பார்க்குறேன். அது ஒரு மலேசிய எழுத்தாளனாகவும் மலேசிய வாசகனாகவும் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. அந்த புத்தகத்தை வல்லினமும் யாவரும் பதிப்பகமும் வெளியீடு செய்திருக்காங்க அப்படின்ற குறிப்பும் இருக்குது.
இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த நாவலில் இருக்கு. அது என்னன்னா, இந்த நாவல் குறித்த அறிமுகத்தை இவங்க கொடுக்குற அதே சமயத்தில் அந்த நாவலில் இருந்து நமக்கு தேவையான அல்லது அந்த நாவலில் அந்த வாசகரை, குறிப்பாக ரே விஜயலட்சுமி என்கின்ற வாசகரை கவர்ந்த பக்கத்தை நமக்காக கொடுத்துருக்காங்க. பின்னட்டை குறிப்பும் கொடுத்துருக்காங்க. வழக்கமாக நாம் ஒரு புத்தக கடைக்கு போகிறோம், ஒரு புத்தகத்தை தேறோன்னு வச்சுக்கோங்களேன். நாம் என்ன பார்ப்போம்? புத்தகத்தின் முகப்பை பார்ப்போம். உடனே பின்னால் திருப்பி அந்த புத்தகத்தை குறித்த பின்னட்டையில் என்ன எழுதியிருக்காங்கன்னு பார்ப்போம் இல்லையா? வழக்கமாக அப்படி தான் செய்வோம். அதுக்கப்புறம் தான் விலையை பார்ப்போம். ஆனால் இப்போ சில புத்தகங்கள் விற்கிற விலையை பார்த்தா நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்குன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறேன்னா, அந்த புத்தகத்தை பார்க்குற முன்னுக்கு யார் எழுதியிருந்தாலும் இருக்கட்டும்பா, அந்த என்ன விலை அதை மட்டும் மொதல் காமி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நிலைமை ஆகிக்கிட்டு இருக்கு. அது குறித்து இன்னொரு நாள் விரிவாகவே நம்ம பேசலாம். அப்படி பின்னால் அந்த புத்தகத்தின் பின்னட்டை குறிப்பில் நம்ம பார்க்குற விஷயங்கள் இருக்கு இல்லையா? ஒரு முக்கியமான எழுத்தாளர் அல்லது முக்கியமான விமர்சகர் அந்த புத்தகத்தை குறித்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு விவரம் இருக்கும். அந்த புத்தகத்தின் உள்ள என்ன இருக்குது அப்படின்னு ஒரு குறிப்பாக அவர் எழுதியிருப்பார். அதையே இவங்க வந்து இந்த புத்தகத்தில் பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ இமயம் எழுதியிருக்கக்கூடிய என் கதை அப்படின்ற நாவலை குறித்து இவங்க எழுதியிருக்க அதே சமயத்தில் அந்த புத்தகத்திலிருந்து சில வரிகளை நமக்காக இவங்க கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சில புத்தகங்களில் அந்த புத்தகத்திலிருந்து சில வரிகளை கொடுக்குற அதே சமயத்தில் அந்த புத்தகத்தின் பின்னட்டை குறிப்பையும் நமக்காக கொடுத்துருக்காங்க. இந்த புத்தகத்தை எடுத்த உடனே நான் என்ன பண்ணேன்னா, உள்ளடக்க குறிப்பு இருக்கும் இல்லையா, அதில் எந்தெந்த தலைப்பை இவங்க கொடுத்துருக்காங்களோ, எந்தெந்த நாவல் குறித்து அந்த தலைப்பை அவங்க கொடுத்துருக்காங்க அப்படின்னு நான் என்னுடைய எழுதுகோளில் பக்கத்தில் எழுதிக்கிட்டே வந்தேன். அது ஒரு முதல்ல ஒரு விளையாட்டு மாதிரி இருந்துச்சு. போக போக ஒரு குற்ற உணர்ச்சி ஆயிடுச்சு. எந்த மாதிரி குற்ற உணர்ச்சின்னா, இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கி வாசிக்கும் பொழுது இந்த குற்ற உணர்ச்சிக்கு நீங்கள் ஆளாகணும். அதுக்காக நான் சொல்கிறேன். ஒரு 50 புத்தகங்கள் குறித்து இவங்க அறிமுகம் செஞ்சுருக்காங்க இல்லையா? நானும் தொடர்ந்து புத்தகம் வாசிக்கிற ஒரு ஆளாக தான் இருக்கேன். நாவல்கள் வாசிச்சுக்கிட்டு இருக்கேன். வாசித்து என்னுடைய வலைப்பு தயாஜி வெள்ளை ரோஜா பிளாக் ஸ்பாட் என்ற வலைப்பில் எழுதிக்கிட்டு இருக்கேன். இவங்க குறிப்பிடக்கூடிய இந்த 50 நாவல்களில் இதுவரையில் நான் 12 நாவல்களை மட்டும்தான் வாசிச்சிருக்கேன். மீதம் இருக்கிற நாவல்கள் குறித்து நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதிலும் குறிப்பாக இதில் இருக்கிற ஒரு நாவலை ஒரு தடவை என் கைக்கு வந்தது. அந்த தலைப்பு பார்த்தா நல்லா இருந்துச்சு. ஆனால் அந்த எழுதிய எழுத்தாளரின் அறிமுகம் எனக்கு இல்லை. அந்த எழுத்தாளரின் பேர் இதுக்கு முன்னாடி நான் கேள்விப்பட்டதில்லை. அதனால் அந்த புத்தகத்தை அங்கேயே வச்சுட்டேன். இப்போ இந்த குறிப்பில் அந்த புத்தகத்தை பற்றி அவங்க எழுதியிருக்காங்க. அவங்க அந்த புத்தகத்தில் எதை உணர்ந்தாங்க, அவங்களுடைய வாசிப்பு அனுபவம் என்னன்னு அவங்க சொன்னதை பார்க்கும் பொழுது மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு தோணுது. மறுபடியும் போயிட்டு எங்கே இருந்தாலும் அந்த புத்தகத்தை வாங்கணும். இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்குறதுக்கு சிரமமே பட வேணாம். நாம் ButhagaSiragugal புத்தக கடை அப்படின்ற இணைய புத்தக அங்காடியை வச்சுக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு தேவையான புத்தகங்களை நாங்கள் உங்களுக்காக அனுப்பி வைக்கின்றோம். நீங்கள் எங்கேயுமே தேடி அலைய வேண்டாம். நீங்கள் எந்த மாதிரி எழுத்தாளர் வாசிக்க ஆசைப்படுறீங்க, எந்த வகை புத்தகம் உங்களுக்கு வேணும், எந்த எழுத்தாளருடைய எந்த புத்தகம் வேணும், எந்த வகை வேண்டும், உங்களுடைய வாசிப்பு எதை நோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படின்ற விஷயங்களை நீங்கள் சொன்னாலே உங்களுக்கு எந்த மாதிரி புத்தகங்கள் பிடிக்கும், எந்த மாதிரி புத்தகங்கள் உங்களுக்கு பிடிக்கலாம் அப்படின்னு நாங்கள் உங்களுக்காக பரிந்துரை செய்வோம். நம்முடைய ButhagaSiragugal புத்தக கடையில் தொடர்ந்து இதை வேலை தான், நம்முடைய வேலை அதுதான் பாருங்களேன். ஆனால் வேலையை வேலையாக செய்யாமல் ரொம்ப விரும்பி செய்கிறதுனால அது எங்களுக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும், உங்களுக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த புத்தகம் வாசிப்பின் வாசல் என்கின்ற 50 நாவல்கள் குறித்த ஒரு அறிமுக புத்தகத்தை, ரே விஜயலட்சுமி எழுதியிருக்கக்கூடிய இந்த புத்தகத்தை நமது ButhagaSiragugal புத்தக கடையில் நீங்கள் வாங்கலாம். அது குறித்த விவரங்கள் கீழே இருக்கும். உங்களுடைய புத்தக கடையின் கைபேசி எண் அங்கே இருக்கும். நீங்கள் தாராளமாக நம்மை தொடர்பு கொள்ளலாம். அதே மாதிரி உங்களுடைய புத்தகத்தை குறித்தும் நம்முடைய சிறகுகளின் புத்தக அறிமுகத்தில் அறிமுகத்தை கொடுக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நமது இன்றைய சிறகுகளின் புத்தக அறிமுகத்தில் எழுத்தாளர் ரே விஜயலட்சுமி எழுதியிருக்கக்கூடிய வாசிப்பின் வாசல் என்கின்ற 50 நாவல்களின் அறிமுக திறவுகோல் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இது ஒரு சாவி தான். இந்த சாவி 50 நாவல்கள் குறித்த அறிமுகத்தை கொடுக்கக்கூடிய சாவி. நீங்கள் இதை எப்படி உங்களுடைய நேரத்தை மிச்சமாக்குது. சில பேர் தனக்கு பிடிக்காத நாவலை வாசிச்சிருப்பாங்க. அந்த அனுபவம் உங்களுக்கு இருக்கும். நிறைய பேர் நிறைய விஷயமா சொல்லி, இது ரொம்ப நல்ல புத்தகப்பா, ரொம்ப நல்ல எழுத்தாளன்ப்பா அப்படி சொல்லி நீங்கள் அந்த புத்தகத்தை வாங்கி சில பக்கங்கள் வாசிக்கும் பொழுதே இயல்பாகவே உங்களுக்கு ஒரு மனத்தடை வந்துடுது. ஏன்னா அது உங்களுக்கான புத்தகம் இல்லை. அப்படி இருந்தாலும் கூட தொடர்ந்து நான் இதை செய்திருக்கேன், எனக்கு இந்த அனுபவம் இருக்குது. அப்படி இருந்தாலும் கூட 50 பக்கங்களை கடக்க வேண்டிய சூழல் இருக்குது. அது கடந்துட்டிங்கன்னா அந்த புத்தகத்தை ஓரளவுக்கு நம்மளால் புரிந்து கொள்ள முடியும். அது ஒரு சிக்கல் தான் இல்லையா? எல்லோராலும் அந்த 50 பக்கங்கள் வரையும் நிதானமாகவும் பொறுமையாகவும் அந்த புத்தகத்தை வாசிச்சுட்டு போக முடியாது. ஆனால் ரே விஜயலட்சுமி இந்த புத்தகத்தில் அந்த நாவல் குறித்த அவங்களுடைய வாசிப்பு அனுபவத்தை அவங்க சொல்லியிருக்காங்க. அது உங்களுக்கு அந்த நாவலின் ஒட்டுமொத்த சித்திரம் எதுவாக இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியும்.
இயல்பாகவே ஒரு கதை ஒருவரால் எழுதப்படுகிறது. ஆனால் அது வாசிக்கப்படும் போது அது பல்வேறுபட்ட வாசகர்களால், அதாவது 100 பேர் வாசிச்சாங்கன்னா 100 பேரும் 100 விதமாக அந்த கதையை புரிஞ்சுக்குவாங்கன்னு சொல்கிற மாதிரி ரே விஜயலட்சுமி ஒரு வகையில் இந்த கதையை புரிஞ்சிருக்காங்க. அதை ஒரு அறிமுகமாக, அதை ஒரு சாவியாக நீங்கள் எடுத்து உங்களுடைய பூட்டை நீங்கள் திறந்து உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய இன்னொரு வாசக அனுபவத்தை நீங்கள் சொல்லணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த அளவில் நமது இன்றைய புத்தக அறிமுகம் ஒரு நிறைவை காண்கின்றது. அடுத்தடுத்த சிறகுகளின் புத்தக அறிமுகத்தில் உங்களை சந்திப்பதற்கு நானும் ரொம்பவே ஆவலாக இருக்கேன். நமது இன்றைய சிறகுகளின் புத்தக அறிமுகத்தில் ரே விஜயலட்சுமி எழுதியிருக்கக்கூடிய வாசிப்பின் வாசல் என்கின்ற புத்தகத்தை குறித்து நாம் தெரிந்து கொண்டோம். இந்த அளவில் அவருக்கும் நமது நன்றியை தெரிவித்துக் கொள்ளலாம். இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்க விரும்பினால் தாராளமாக ButhagaSiragugal புத்தக கடை எனும் இணைய அங்காடியை தொடர்பு கொள்ளலாம். இந்த அளவில் உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். நான் தயாஜி. நன்றி, வணக்கம்.